உள்ளம் முழுக்க உன்னை நினைத்து விட்டேன். உனக்குள் என்னை என்றே தொலைத்து விட்டேன். வீதியோரமாய் விழி பிதுங்கி நிற்கிறேன், பாதி ஜாடையில் என்னை பார்ப்பாய் என. என்னாலும் நான் வாழ்வதும் உனக்காக. உன்னை பார்க்காமலேயே பாதி வாழ்க்கையை வாழ்ந்தும் விட்டேன். நீ முதலில் என்னை வேண்டாம் என சொல்லியும் உன்னை விட மறுத்து விடாமுயற்சியுடன் காதலித்தேன். நீயும் என்னையும் என் காதலையும் ஏற்றுக்கொண்டாய். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மழை வராமலேயே நனைகிறேன். புயல் அடிக்காமலேயே புன்னகைக்கிறேன். சிறகில்லாமலேயே பறக்கிறேன். குரல் இல்லாமலேயே பாடுகிறேன். நீ கிடைத்த பூரிப்பில். உன்னை பார்த்த நாள் முதலாய் சின்ன சின்ன ஆசைகளோடு உன்னிடத்தில் என் காதலை சொன்னேன். இப்போது உனக்குள் முழுமையாய் குடியேறியும் விட்டேன் என்பதை நினைக்கும்போது சற்று மகிழ்ச்சிதான். ஆனாலும் ஆனாலும் இதுவும் எத்தனை நாளைக்கு என்று தெரியவில்லை. உன்னைப் போலவே உன் காதலும் புனிதம்தான். நீ என்னை வேண்டாம் என வெறுக்காமல் இருக்கும் வரை. இருந்தாலும் அடிக்கடி என் கனவில் வந்து இம்சை செய்யக்கூடாது. நீ வரச் சொன்னால் நேரில் வருகிறேன். கனவில் சொன்னதை நேரில் சொல்லு. ஆசையாய் மட்டுமல்ல, ஆழமாயும் உன்னை நேசிக்கிறேன். உண்மையான உன்னை மட்டும் நேசித்துக் கொண்டே இருக்கிறேன்.